இந்த நிலைமைக்கு உங்கள் அம்மாவை பார்த்துக்கோ,
சரிப்பா.
சரி,
யாரும் பார்க்க மாட்டாங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா
என் மூச்சுக்கிற வரையில பார்ப்பேன்.
அவங்க உடம்பு நல்லா வைங்கப்பா.
என்னையே தான் சொல்கிறாங்க என்னமோ
அவங்க உடம்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க.
என்னைக்கு நான் செத்தனோ அன்னைக்கு உன் மேலே அந்த பூத படத்தை கொஞ்சம் அப்படியே காட்டிக்கிச்சுடா.
ஆ. ஆமாம்.
ஓ ஏவே
ஆ.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா, என்ன கொண்டு வந்து எனக்கு
எனக்கு எந்த இல்லையே.
எனக்கு இட்லி எடுத்துட்டு வந்தியா?
டெய்லி வீட்டில் வந்து
டெய்லியும் வீட்டில் காலையில் காய்ச்சி வைப்பேன், எதுனா செய்து வைப்பேன்.
எனக்கு இட்லி தான் எடுத்துட்டு வந்தேன். உன் கையில சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு? ஏம்மா, என்னைக்கு அந்த இடத்த தொடங்கணும், அந்த தொடங்கின அந்த கட்டணம் அந்த கோவிலை அன்னைக்கிருந்தே உடம்பு நிம்மதி இல்லாத கதி ஆளாச்சுடா.
சரிப்பா, நான் எடுத்துகிட்டு வரேன்ப்பா, உடனே எடுத்துகிட்டு வரேன்ப்பா. ஆ. ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ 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 எப்போன்னு சொல்லிட்டு
முறுக்கி போட்டு. ம்.
ஒரு மாதம் முன்னப்பா, ஒரு மாதம் முன்ன அந்த கோயில் அண்டே பூதகணம் வந்து என்னை வா வான்னு தெத்தி வருது, ஓடி வந்து.
இந்த நிலைமைக்கு கதியாக்கிட்டு என்னை சாவாச்சிட்டுடா. ஏன்னா இப்போ கூட போன பாடு தானே இருக்குது,
ஆ
ஆ.
இப்போ கூட போன பாடு தான் இருக்குது. அதான் என் பையனுக்கு கூட சொன்னேன், அந்த வீடு கட்டி அந்த காலி பண்ணல கோயில் ஏன்னா இன்னும் என்னடா இருக்க போகுது, அந்த போர்டை படம் காட்டிடும் அந்த கிரகப்பிரவேசத்தில் இப்போ பண்ணதேப்பா ஒவ்வாலே.
ஆ. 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 சரி, நான் கட்டல.
இந்த அப்பா சொல்கிறவளை கேட்டு அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பாவை கொண்டு போய் அந்த விக்கிரக இடத்தை கவர்ச்சி ஏதோ அது ஊருக்குள்ளே வைக்காதடா.
சரி. சரி. ஆ. சரிம்மா. ஆ. ஆ.
எவன் தானே எவனா போனால் கூட ஏமாந்தானே சொல்லுவானுங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்பா நான் போய் ரெண்டு பாடி ஆயிடுச்சுடா, புரியுதா
ஆ.
ஆமாம் ஆமாம்,
இல்லையா?
ஆமாம், ஆயிடுச்சு.
அவர் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதம் போட்டாங்க.
ஏன்னா இந்த நிலைமைக்கு கதியாகி இந்த காய வச்சா இந்த காய வச்சா இந்த காய வச்சா பணம் இருக்கு முடியல, பாடி வாரி இருந்தாளுங்கடா.
ஆமாம். ஆ. ஆ.
வா இந்த நிலைமைக்கு கதியாக அந்த விக்கிரத்தை ஏ ஏமுல வா டே அடங்குற அந்த ஊரில் வைக்கக்கூடாது அந்த விக்கிரத்தை, புரியுதா?
ஆமாம் ஆமாம். சரிப்பா. ஆ சொல்லுண்ணா. ம் சொல்லுண்ணா. ஆ சொல்லுப்பா. சரிப்பா. சரிப்பா.
அது என்ன ஆனாலும் சரி அந்த பொண்ணு கையில் சொல்லி அது என்ன பண்ணணுமோ அது பிரகாரம் செய்யுங்கடா.
ஆ. சரி. சரிப்பா.
ஏன்னா எதுக்கு எனக்கு தலை பூசங்க, ஒரு கல் சிலை வச்சுருந்தா கூட நிம்மதியாக இருந்திருக்கும்.
ஆ. ஆமாம்.
அந்த விக்கிரத்தை வச்சு எவன் பேச்சு கேட்டு விக்கிரம் ஊற்றணும் விக்கிரம் ஊற்றணும் விக்கிரம் ஊற்றணும் மூணு அடி
ம். அதான் ஊற்றி ஊற்றி எல்லாமே.
அந்த ஆசை வீட்டு பையன் தான் ஓயாதுன்னு சொல்லி விட்டான்.
சிலை நாலு அடி சிலை வச்சு கறி ஊர்வலம் வர வச்சு நான் எங்கடா இருந்தேன்?
அந்த ஆசை வீட்டு பையன் பேச்சு தானே
ஆ.
ஏடா
ஆ.
கேட்டேன்.
அவன் பேச்சு கேட்டுதான் நான் இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். அந்த கமலநாதன் பேச்சு வேறு கேட்டேன், புரியுதா இல்லையா?
அவன் அவன் பேச்ச கேட்டீங்களா?
புரியுதுப்பா.
அந்த கமலநாதன் ஒட்டி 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 வந்து உட்காந்துருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பண்ணு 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 அந்த பூணூல் போட்டவன்.
ஆமாம்.
அந்த நிலைமைக்கு தான் எனக்கு கதி பண்ணேன்.
ஆ.
இன்னைக்கு யார் குடும்பம் கேட்டுச்சு?
நம்ம குடும்பம் தான் கெட்டுது.
ஏடோ நான் போயிட்டு இருக்கேன். இன்னும் பத்து வருஷம் இருந்திருப்பேன்டா.
ஆ.
அம்மா இன்னும் பத்து வருஷம் இருந்திருப்பேன்.
சொல்லு. ஆ.
யாரு போய் சாப்பிட்ற வரைக்கும்.
இன்னைக்கு தொழிலும் நிம்மதி இல்லை, ஏதோ நிம்மதி இல்லை,
நான் தான் தூக்கம் இல்லாதவங்க காரணம் பண்ணிக்காந்த.
எங்க இல்லை.
சந்தோஷம் இல்லை. இப்போ கூட அந்த கோயில் அந்த ஜலு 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 நடக்கிறாடா.
ஆ புரியுதுப்பா.
புரியுதா இல்லையா? யாரும் வாயில போட்டுக்கு போடாடோன்னு பார்த்து என் மேலே பை வராத அளவுக்கு பார்த்துக்கிறா.
சரி சரி.
நம்ம குடும்பத்தில் இது தீபுடா.
ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? ஊருக்கும் தீபு, நம்மளுக்கும் தீபு.
சரி சரி சரிப்பா.
புரியுதா இல்லையா?
சரி, என்னப்பா பண்றது அதுக்கு?
அண்ணனே,
சொல்லுப்பா.
யார்கிட்ட சொல்லாதே, நான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு.
சரிப்பா. ஐயோ, நான் ஏன்பா சொல்ல சொல்ல மாட்டேன்ப்பா, நான் சொல்ல
நாங்கள் சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
எவ்வளோ இந்த நிலைமைக்கு கதியை எனக்கு என் பொண்ணை மூஞ்ச பார்த்தா வந்தேன்,
மாட்டேன்ப்பா. ம்.
ஆ சொல்லுங்கப்பா.
என் பேச்சு கூட மூஞ்ச பார்த்து வந்தேன்.
ஆ.
மோகனை எட்டுன்னு வந்துட்டேன்டா.
அவதான் நடக்க முடியாதுன்னு உங்களுக்கே தெரியுமேப்பா.
முடியாது, வர்றதுக்கு இல்லை.
நடக்க முடியாது, எப்படி வர முடியும்?
அவருக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கப்பா.
அம்மா, அந்த அடிபட்டுக்கிறேனே, ஏதோ அந்த பாதத்தை எல்லாம் நிம்மதி இல்லை.
ஆ. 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 ஆ.
அந்த அம்மன் அல்வாக்கு அந்த அம்மா கொண்டு போய் ரேவா ரே கோபாலே,
ஆ.
சொல்லுப்பா.
அந்த ஒரு கடை கொண்டு போய் பாருடா, பார்த்துட்டா சுகமாக்கி தருவாங்க, நிம்மதியோடு இருக்க வைக்கிறேன்.
சரி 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 சரிப்பா.
ஏதோ
யாரு அந்த காசுலாம் கொடுத்துக்கிறிய? யாருக்கு தான் கொடுத்த காசை?
ஆ ஆ அந்த பத்திரம் எங்க?
எல்லாம் அந்த நான் வாங்கினேன். பத்திரம் ஒன்று தான் இருக்குது.
ஏதோ இன்னொரு பத்திரம்.
ஒன்று வாங்கின எவனும் கொடுக்க மாட்றானே.
ஏதோ ஏதோ இந்த நிலைமைக்கு கொடுப்பு வரல. நான் எங்கே சொன்னேன்?
நீ தான் எதுவுமே சொல்லாத புட்டியா
ஏதோ
யாருக்கிட்டையும் சொல்லியப்பா நீ.
நல்லா இருக்கிற.
அந்த கோயில் கணக்கே முடிக்கலடா.
ஆ புரியுது.
புரியல?
புரியுது.
அந்த கோயில் கணக்கே முடிக்கல.
ம்
கிடக்குது அப்படியே.
ஏதோ அப்படியே கிடக்குது. ஊர் ஊர் வம்பு, ஏதோ நிம்மதி இல்லாத பண்ணுது. நம்ம இருக்கிற கட்டி சந்தோஷம் இல்லை.
உன் வீட்டை வச்சிருந்த காய்ச்சே தான் யாருக்கு கொடுத்ததுன்னு தெரியலையா?
ஆ
உன்கிட்ட காசு கொடுத்தேன்னு சொன்னாங்களேப்பா, அது என்னப்பா வாங்குனீங்களா நீங்க?
இல்லையே,
ம்,
வா உங்ககிட்ட
ஏதோ
சூப்பர்.
கொடுத்தேன்னு சொல்றாங்களே.
இல்லை இல்லை, செஞ்சுட்டு பாடு என்னோட சொல்லுவான்.
ஆ.
ம்.
என் கையில் ஒரே பத்திரம், ரெண்டு பத்திரம்.
ஆ. ஆ.
ஒரு பத்திரம் இருக்குதா பாரு, இன்னொரு பத்திரம் இருக்குதா பாரு.
ம்.
அந்த கூடூர் போட்டவனை கேளு.
பூணூல் போட்டோன்னு கேட்டுனேன்.
ஏடா ஏடா ஆ
கேட்டதுக்கு கொடுத்துட்டேன். ரெண்டு லட்சம் கொண்டாந்து நீ சா பத்து நாள் சொல்ல கொடுத்தோன்றான்.
இல்லையே, நான் வாங்கலையே.
கொடுத்து இந்த தலைகாணி வச்சுட்டு
அதான் அந்த இதுதான்
கொடுத்தோன்னு தான் சொல்கிறான்.
கொடுத்துட்டேன்னு சொல்கிறான்.
ஆ
நான் தான் நம்ப முடியுது, என்ன
ஆ,
அப்பா, நான் வாங்கலைடா.
பண்ணுறது? ஆ
அவன் கொடுத்தான்.
அதான் நீ செத்த பிறகு தானே சொல்கிறான் அவன்
வாங்கி ஏதோ
ம்.
கொடுத்தேன்னு.
இப்படி தானே வச்சுன்னு படுப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
எது இருந்தாலும் அங்கே இருந்தால் என் பிள்ளை என் பேரை பார்த்துக்க மாட்டான். தினேஷ் மோகன் பார்த்துக்க மாட்டானா?
ஆ ஆ
ஏதோ உங்கள் அம்மா பார்த்துக்க மாட்டாரா?
ஆ
ஏதோ நான்
யார் யாருமே இல்லை.
யார் கண்ணிலையும் பார்க்கலையே.
வச்சபடி யாரும் சொல்ல
சரிப்பா,
ஒரு கே
மாட்டாங்க.
அந்த பணம் எப்படிப்பா வருது?
ஆ கொடுப்பு வரலாம், வர வச்சு தரேன்,
ஆ.
சரிப்பா.
நீ கவலைப்படாதே வா.
இப்போ
சரி சரி.
சரிப்பா.
கூட பொங்கலும் போது பத்தாயிரம் வாங்கிக்கின்னு நான் க எனக்கு நான் கடன் கொடுத்தேன், வாங்கிக்கின்னு நான் கொடுத்த கடன் தான் அது.
ஆ ஏ தேவலே, ஏ கோபாலே,
அந்த காசு எனக்கு சேரணும்னு எடுத்துனான்.
சொல்லுப்பா.
செத்துட்டு மேலே எது வந்தாலும் குறை சொல்லுவா.
ஆமாம்
உயிரோடு இருக்கிறானுங்களே, அவனுக்கு பிடிங்கி சொல்றதுக்கு அலையிறானுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் அக்கா உலகில் அழைக்காத விட மாட்டேன்டா அந்த மூணு படைகளும்.
சரி சரி.
என் மேலே போய் சொன்னான்னு வச்சுக்கோ, நான் ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், இந்த கோவிலை கட்டணும்னு வாழ்ந்துட்டு போனேன்.
ஆ. அப்படி தான் நீ வாழ்ந்துட்டு போயிட்ட. ஆ.
எத்தனை பிச்சைக்காரங்களுக்கு நான் பிச்சை போட்டேன்.
பிள்ளைங்களை வாழ வச்சியா? பிள்ளைங்களாம் நடுத்தெருவில் விட்டு போயிட்டியே.
என்னை ஒரு நான் வாழ்க்காக போய் கேட்டுட்டு கல்யாணம் பண்ணி காட்சி பண்ணி என் பேத்தி பாபா படிக்க வச்சு, என் பேத்தி பாபா படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு கல்யாண காட்சி பண்ணான்னு போயிட்டு,
ஆ. எங்கெல்லாம் நடுத்தெருவில் விட்டு போயிட்டியப்பா. ஆ. ஆ.
பேத்தி படிப்பை பத்தி சொல்லுங்க தாத்தா.
ஏன்னா என் பேத்தி பாபாவுடைய கல்வி செல்வெல்லாம் நல்லபடியாக படித்து வெளிநாட்டு பயணம் பண்ண வைக்கிறோமா என் பேத்தி மாவே.
பேத்தி எப்படி படிப்பா? ம். ஆ சரிப்பா.
அம்மா கவிதா,
ஆ சொல்லுப்பா. சொல்லுப்பா. நீங்க போவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லையேப்பா.
அம்மா அம்மா,
நினைக்கிறேன்.
சொல்லுங்கப்பா.
கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
சொல்லுங்கப்பா.
எப்படி எப்படி
ஏன் சொல்லுங்கப்பா. ஆ.
என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
ஏன்
நானும் கண்ணு அப்படியே
ஆ
ஏன்
சொல்லிட்டு
சொல்லுங்கப்பா.
அம்மா கோபாலே,
சொல்லு.
சொல்லுப்பா.
நீ கூட கிட்ட இல்லையேடா.
எல்லாருமே கிட்ட
கிட்டே தான் இருந்தேன்.
அம்மா, ஏன்
தானப்பா இருந்தோம்.
எங்கேயுமே போகல. நான் தான் லாஸ்ட்ல இருந்தேனே.
நீ கிட்ட கூட இல்லையே.
பக்கத்துலயே
அம்மா
தலையிலே அடிச்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
தானப்பா இருந்தோம். பக்கத்துலயே தானப்பா இருந்தோம்.
அம்மா கோபாலே, கவிதா,
பக்கத்துலேயே இருந்தேன். ஆ.
சொல்லுப்பா.
அப்படி காலையிலேருந்து வீடு எங்கேயும் போகலையே,
முரளி,
பா.
கையில் கூட போகலையே.
அரே அவளே, ஏ
உன் மாப்பிள்ளைக்கு எப்படிப்பா இருக்கும் வேலை? வேலையே ஒழுங்கா இல்லையேப்பா.
நான் பார்த்து தரேம்மா, பார்த்து தரேன், பார்த்து தரேன்.
வேலை ஒழுங்கா நிம்மதி இல்லையேப்பா.
அவர் இருக்கிற வீடு சரி வரலன்றாங்க, வேற வீடு போகலாமா?
சரிப்பா. பேர பிள்ளைங்களை பத்தி சொல்லுங்கப்பா.
ஆ
மருமகன் இருக்கிற வீடு சரி வரலையா, அந்த வீடு வேற மாற்றணுன்றாங்க.
அப்படி இல்லை, என்னோட நம்ம சந்திலுக்கு வர சொல்லுமா கவிதா.
ஆ
ஆ சரிப்பா.
வந்து போனால் சரியாகும்.
சரிப்பா.
அந்த அம்மா அருவாக்கு சொல்கிற பாப்பா ரொம்ப நல்ல பொண்ணுங்களே.
ஆ ஆ
அது பிரகாரம் பார்த்து எனக்கு நைட்டில் கொண்டு வந்து பேச வச்சு தர்றேன்.
சரிப்பா.
ஏ வா பாபாலே,
ஆ
சொல்லுப்பா.
அம்மா அம்மா அம்மா
ஆ. சொல்லு. சொல்லுப்பா.
சொல்லுங்க.
அம்மா
ஆ.
அப்பா, மாமா உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
அம்மா,
உங்க சம்மந்தி எப்படி
பெரிய பேரன்
ஆ
இருக்காரு?
தான் வரான். பெரிய பேரன்.
என் மே பேரெல்லாம் நல்லபடியாக இருக்க வைக்கிறேன். உடம்பு நல்லா நிம்மதி காக்க வைக்கிறேன்டா.
அவன் அடங்க மாட்டானே பெரியவன்.
அம்மா, அவன் வந்து நிம்மதி இல்லாத கதையில்
அவன்
ஆ.
அவனை நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பு.
கல்வி செல்வத்தின் பேர அனுப்புகிறேன்.
அனுப்பு.
அம்மா அம்மா அம்மா, என் பிள்ளை பார்த்துக்கோ, என் பிள்ளைய பார்த்துக்கோ.
ஆ. மதிக்கவே மாட்டான் அவன் கூட. ம், சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச மட்டும் பார்த்து தானே இருக்கிறேன்.
அண்ணே,
ம், சரிப்பா.
நான் அருகில் போகிறேன், நான் அருகில்
பார்த்துக்கப்பா.
அப்பா.
போகிறேன்,
ஏம்மா கவியா,
ஆ அப்பா.
அருகில்
எ-
எல்லாத்தையும் நான் சரி பண்ணி தரேன்.
போகிறேன்.
ஆ எங்க உடம்புலாம் நல்லா வைங்கப்பா.
ஏதோ நல்லபடியாக வைக்கிறேன்னா இந்த அம்மன் சன்னிதானத்தில் வாமா.
சம்மந்தி சம்மந்திக்கு உடம்பு சரியில்லை.
ஆ சம்மந்தி உடம்பு சரியில்லாம இருக்காரு, சரியாயிடுவாரா?
அம்மா, என் சம்மந்தி நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஆ சரிப்பா. சரிப்பா.
நானே இந்த நிலைமைக்கு போடப்பட காட்டி நிம்மதி நான் கடையில் போய் சேர்ந்துட்டேன்.
ஆ. ஆ.
ஏதோ எனக்கு அந்த விக்கிரகம் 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 நான் இந்த அம்மன் சன்னிதானம் அந்த விக்கிரகத்தை ஏம்மா அந்த கோவிலை வச்சாரு சாமி.
சரிப்பா. ஆ.
வேற எங்கன்னா கூட வச்சுக்கலாமா?
ஏதோ
விக்கிரகம் அங்கே இல்லை, அங்கே
திருவிழால
ஏதோ
இல்லை,
ஆ?
அம்மா ஏதோ
வேற சன்னிதானம் தான் இருக்குது விக்கிரகம் இப்போ.
இது வேற சன்னதியில் இருக்குது.
அந்த ஊரில் கூட எல்லையில் இருக்கக்கூடாதுடா.
ஆ ஆ
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் கொண்டு வந்து வச்சிரு.
சரி.
இந்த அம்மன் சன்னிதானத்தில் கொண்டு வந்து வச்சு அந்த பூதப்படை காக்காது.
ஆ நான் எப்படி ஒரு ஆள் எடுத்தாந்து வைக்க முடியும்?
அது பிரகாரம் இந்த அம்மன் சன்னிதானம் ஏதோ
ஊர் பிரச்சனையே, ஊர் பொது
ஊரு ஊரு சேர்ந்து.
ஏதோ ஊர் பிரச்சனை தான்டா, அதுதான் இந்த அம்மன் சன்னிதானத்தில் கொண்டு போ.
பிரச்சனையாச்சே. ஆ இப்போ ஊர் பொதுவில் உண்டாக்கிட்டு போயிட்டீங்க, நான் எப்படி ஒரு ஆள் எடுத்தாந்து சேர்க்கறது?
ஏம்மா, இந்த அம்மன் சன்னிதானம் இல்லைடா, அதை கட்டினேன்.
ஆ ஆ ஆமாம்.
அந்த சன்னிதானத்துலேயே அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பா கொண்டு போய் ஒரு கலசம் நிறுத்தி ஊர் எதுவும் இருக்கக்கூடாது, ஊரில் எந்த போ ஏதோ பொய் வார்த்தையும் பேசக்கூடாது, ஊரில் எந்த கலவரம் நடக்கக்கூடாது, ஊரில் எந்த பாடி போகக்கூடாதுன்னு அதே இடத்துல கொண்டு போய் நிறுத்திடு.
சரி சரி. ம் சரி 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 சரி.
உயிர் கொடுத்து அந்த பூத படலாம் அகற்றி ஊரார்கள் சேர்ந்து எல்லாமே பண்ணிடுங்க. நான் சரி தப்பு குச்சி குச்சின்னு போன பாருடா, முன்னாடி நின்று நடத்தணும் பாருடா.
ஆமாம், அப்படி தான் போனீங்க.
வா, நம்ம சூட்டியே நமக்காக முடியல.
ஆ ஆமாம்.
ஏதோ ஊரார் பேச்சு கேட்டு அந்த பூடல் போட்டு பேச்சு கேட்டதெல்லாம் சரி பண்ணி செல்வாக்கெல்லாம் ஆயிடுச்சு.
வீட்டில் இருந்த பணத்தை பூரா எடுத்து போய் கட்டிட்டு போய் சேர்ந்துட்டேன்.
இன்னைக்கு கோபுரம் கட்டி
எல்லாத்தையும்
ம்
என்னடா நான் உயிரோட வாழ்ந்தேன் பாரு.
என்னத்த வாழுது
அப்பா அப்பா
நீ எங்கள் ஐயா
நட்டரில் விட்டுட்டு போயிட்ட.
அப்பா, அரே
ஊர் ஊரா போய்
ஆ.
ஆ
தேடணும்னு
நம்ம குடும்பத்தை இல்லாமலே அந்த ஏடா அந்த மில்லிலெல்லாம் அடிச்ச பாருடா பாம்பு.
ஆ ஆ
அந்த நிலப்பகுதி பகுதியில் ஏதோ பண்ண பாரு.
ஆ
அந்த பண்ண ஒரு நாகத்தினோட குடற்பாடு கேட்டால் இந்த நிலைமைக்கு கதியாச்சு.
சரி சரி.
ஓ, அந்த பரிகாரம் மட்டும் நம்ம வீட்டுக்கு செய்துக்கிட்டா அது அந்த அந்த அம்மன் நடுவாக்கு சொல்கிறாங்கம்மா என்ன சொல்கிறாங்க அது பிரகாரம் கேட்டு அது பிரகாரம் பண்ணி அதே இடத்துல அந்த நிலை அம்மன் அந்த கொண்டு வந்து நிறுத்திடு அந்த விக்கிரகத்தை.
ஆ ஆ சரி சரிப்பா.
இந்த இடத்துல வேண்டாம்டா, இந்த இடத்துல சொல்லடா நான்.
சரி. அங்கே தான் அங்கே தான் அங்கே கூட எடுத்தாந்து நான் எப்படி சேர்க்கறது?
ஏன்னா அங்கே தான் சொன்ன ஊருக்கு ஊருக்கு போய் ஏன்னா ஏன்னா அதில் வைக்கக்கூடாது, நீ பைத்தியக்காரி.
இட்டுமே பாண்டியாலம்மா கோயில் வச்சுக்கிறோம். அங்கே ஊரார் கொண்டு போய் பாதுகாப்புக்கு
ஏன்னா
அவங்க
வச்சுக்கிறாங்க.
அதில் பாதுகாப்பு வச்சுருந்தா கூட அதில் வச்சாக்கா ஏதோ ரெண்டு மூணு படம் காட்டி ஏதோ
பாதுகாப்பு வச்சு நம்ம வீட்டுக்காரு. ஆ ஆ
ம்
அந்த நெருப்பு திருவிழா செய்கிறாங்க பாரு.
ஆமாம்.
அப்போ என்ன ஆயிரம் நீ
ம்
ஆ சரி
அதில் கூட வைக்கக்கூடாது அவனை.
ம்
சரி.
ஏன்னா அந்த அம்மன் சன்னிதானத்திலே கொண்டு வந்து வச்சிடுறா.
நான் அங்கேயே வச்சிடறேன் எடுத்தாந்து.
ஏன்னா நான் சொல்கிறேன், அந்த ஐதீகத்தை பிரகாரம் செஞ்சு நிம்மதியோடு இருக்க வச்சுறேன்.
சரி சரிப்பா.
நம்ம வீட்டில் இருக்கிற மட்டும் நம்ம பணிகள் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
என் பையனை கேட்டு நான் சொல்ல பார்க்கணே.
சரிப்பா
ஏதோ என் மருமக்களை நான் கேட்டுன்னு சொல்லுடா.
மருமகளை பத்தி சொல்லுங்க.
சரிப்பா.
அப்பா கோபாலே,
ஆ ஆ சொல்லுப்பா.
சொல்லுங்கப்பா.
இட்டுட்டு வரக்கூடாதா? ஏதோ வாய் வாய் இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் ஏதோ ஒரே நிம்மதி இல்லாத ஆளாயிடுச்சு.
கிட்டாரத்துக்கு எங்கே வேலை தான் நீ என்னையே வச்சுட்டு போய்க்கிறே எனக்கு. பூரா தலை சட்டை வச்சுட்டு போய்க்கிறேன்.
அப்பா கோபாலே,
சொல்லுங்கப்பா.
சொல்லுப்பா சொல்லு.
கவிதா, எப்படி
சொல்லுப்பா.
யார் யாருக்கிட்ட தான் என்ன கொடுத்துட்டு போனேன்?
எப்படி
யார் யாருக்கிட்ட என்ன கொடுத்துனே சொல்லு, சொல்லலாம்.
எந்த கதையும் எனக்கு தெரியல.
ம்
மூடப்பட காத்திருக்குது. போ, வா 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 வான்னுது.
ம் ம்
உன் குடும்பத்தையே ஓட்டி காட்டுறது.
ம்
அப்படிதான் இருக்குது, அப்படிதான் நினைக்கிறாங்க எல்லாம்.
ஐயோ, அந்த நிலைமைக்கு கதியாக்குது. ஊரில் இருக்கிறவங்கள இப்போ குச்சி குச்சின்னு பண்ணா குச்சி குச்சின்னு பண்ணா இப்போ போய் சேர்ந்தா பாரு.
ம் ம்
ஒரு ஒரு மனுஷனாக இருக்க முடியல.
இப்படிதான் பேசுகிறான் இந்த ஆளு இப்படிதான்
இப்பயும் பேசிதான் இருக்கிறான் எல்லாம்.
ஏமாத்துக்கிறாங்க.
பேசிக்கிறான்.
எல்லாம் கூப்பிட்டு தான் இருக்கிறான், எல்லாம் நினைப்பாங்க.
கூப்பிட்டுறான்.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு.
ம்
அந்த பூலூர் பேச்சு கேட்டு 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 இந்த நிலைமைக்கு கதியாச்சு.
எங்கே அவன் கேட்டார் இருந்தாலும் ஓடி வாடின்னு
ஊரார் பேச்சு கேட்டு என் பிள்ளை கோபால் பேச்சு கேட்டுருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்குடா.
பொண்டாட்டி பேச்சே கேட்கல. ரெண்டு வருஷமா என் பேச்சு கேட்டியா?
வா, எந்த நிலைமையும் இல்லாத கதியில் பார்த்து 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 கற்றுருந்தான் அந்த கோயிலை.
எந்த பேச்சும் கேட்காத வீட்டுக்கு
ஆ
இந்த நிலைமைக்கு
பார்த்து பார்த்தா கட்டணும்.
பார்த்து பார்த்தா கூலிக்காரன் போய் அங்கேயே நின்று கட்டினேன்.
பட்டு ஏனோ இன்னைக்கு எந்த தாண்டா காவு கேட்டுச்சு.
அந்த பாவத்தை அனுபவிச்சுட்டு போயிட்டோம். ஆ
வா, ஏனோ எந்த காவு கேட்டுக்கிறோ ரெண்டு மாடு போட்டு போச்சியா.
நீ போகாத இங்கே நிலைமை ஆயிடுச்சியா?
ஊர்காவை வாங்கிட்டு ஊர்காவை வாங்கிட்டுன்றாங்க
ம் வாங்கட்டும்
ஆமாம்
நடுவில்.
வாங்கட்டும்.
ஆமாம்
இப்போ காவு கேட்டுட்டே தான் இருந்தானுங்கடாப்பா.
ஆமாம் ஆமாம்.
அந்த காவு இல்லாத அளவுக்கு அந்த அப்போ நடுவாங்க சொல்லி அந்த அம்மா கையில் சொல்லி
சரி, அதை கெடா வெட்டலாம்னு
ஆ
எல்லாத்தையும் பண்ணிக்குவோம்.
பார்க்குறாங்க. கெடா கெடா வெட்டணும்னு சொல்கிறாங்க.
கெடா வெட்டேன், ஒன்று வெட்டனே
ஆ
ம்
என்னோட தெரியாதுங்கிறாப்பா.
நான் போகல, நான் போகல.
ஊரார் சொல்கிறாங்க.
நீ என்னை அனுபவிச்சா தான் நான் போவேன்.
இந்த போன படையை செஞ்சு அடிக்கிறா
ஆ
ம்
அப்பா.
உன் பெரிய பேரன் எப்படிப்பா இருப்பான்?
ஏய், என் பேரங்களாம் நல்லபடியாக
என் பையன் பவேஷ் எப்படி இருப்பான்?
பவேஷ் பவேஷ் நல்லா படிப்பான் கேளு.
படிக்க வைக்கிறேம்மா.
பவேஷ் எப்படி இருப்பான்?
ஏன்னா பழங்கெல்லாம் நல்லபடியாக காப்பாற்றுறேன், நீ கவலைப்படாதே.
ஆ சரிப்பா.
என் நெஞ்சு அடிக்குது இந்த போன படை.
ஆ
ஏன்னோ சந்தோஷம் நான் கையில் பண்ணுது. ஏன்னோ நம்ம குடும்பத்தை பழி வாங்குது.
சரிப்பா.
ம்
சரிப்பா.
அம்மா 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 அம்மா.
ஆ சொல்லுங்கப்பா. சொல்லுங்கப்பா. ஆ சொல்லுங்கப்பா.
No, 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 no.
தூரம் வந்துருங்க.
கூப்பிட்டு பாருங்க, பயப்படுது மேடம்.
நல்லா
பத்துங்களா? ஒம்பது பத்தாயிரம் பத்தாயிரம். எல்லாம் வந்து பேசுகிறாங்க. நாட்டம் காரம் எல்லாம் கேட்டு விட்றாங்க. பட்டுங்க நாங்கள் திருப்பதிக்கு போய் வேலையை போட்டுருவோம். டேய், வேலையை பாருங்க. எங்கள் ஜாதகம்.